வந்தாச்சு வந்தாச்சு, வெற்றி வெற்றி. இந்த மாதிரி அப்பப்போ ஒரு இடத்துக்கு போனால் தான் வந்து உடம்பும் குளிர்ச்சியாகும், மனசும் குளிர்ச்சியாகும். மேற்கு தொடர்ச்சி மலை இதுதான். அடே மாப்பிள்ள, இன்னும் எத்தனை கிலோமீட்டரா போகணும்? ஏ போதுமாப்பா, இன்னும் போயிட்டே இருக்க நீ ஆட்டுக்கா. அடிக்கிற வெயிலுக்கு இப்போவே ஒரு குளியலை போடணும் அப்படின்ட்டு நம்ம வந்த இடம் தான் இன்றைக்கி. எங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா ராக்காச்சி ஃபால்ஸு, மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்குது. நாங்கள் ஒரு நாலு பேர் வந்து வேலை வெட்டி இல்லாமல் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா செம்மையான ஒரு ஒரு ட்ரெக்கிங் மாதிரி போய் அங்கனக்குள்ளே குளிக்க போகிறோம்.
உள் வெளியே கிடக்கு. ஏ பாப்பா,
பச்சோந்தி
பச்சோந்தி தானே?
ஏன் பாஸ் பயப்படுறீங்க?
பச்சோந்தி தான்டா, பாம்புன்னு நினைச்சிட்டா.
அந்த மாதிரி கொஞ்சம் திகிலான ஒரு அனுபவமாக இருக்கும். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலில் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த லொக்கேஷன் எங்கே இருக்குது அப்படின்றத நான் வீடியோட கடைசியில் சொல்கிறேன்.
என்கிட்ட கேளுங்க, நான் சொல்லுவேன் நாளைக்கு.
ஊருக்குள்ளார அடிக்கிற வெயிலுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மனுஷனுக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. எங்கேயாவது வந்து குளத்துல குளிக்கலாமான்னா குளத்துலையும் தண்ணி இல்லை, கிணத்துல குளிக்கலாமான்னா கிணத்துலையும் வந்து அந்தளவுக்கு நல்லா இல்லை. சரி அப்போ வந்து என்ன பண்ணுறது, மூலிகை நிறைஞ்ச தண்ணியாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். குற்றாலத்துக்கு போகலான்னு பார்த்தோன்னா அதுலேயும் தண்ணி இல்லை. சரி ஒரு இடத்த தேடி கண்டுபிடிச்சி போவோன்ட்டு ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி இதே இடத்துக்கு வந்திருக்கோம். அந்த வீடியோ வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அதையும் பாருங்கள். அப்போ எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குன்னு. ஆனால் அந்த இதெல்லாம் வந்து நடந்து போகிறதெல்லாம் காட்டியிருக்க மாட்டேன். இந்த மாதிரி ஃபாரஸ்ட்குள்ளார செம்மையான ஒரு அமைதியான ஒரு இடம். சரி எல்லோரும் சேர்ந்து போவோம், வந்து உடம்பு சூட்டை வந்து வெயிலுக்கு தணிப்போம் அப்படின்ட்டு தான். ஆனால் இதெல்லாம் வந்து என்னென்னா அடிக்கடி வந்தால் நல்லாயிருக்கும். சும்மா வந்து வாரத்துக்கு ஒரு தடவை, மாதத்துக்கு ஒரு தடவை, வருஷத்துக்கு ஒரு தடவை வந்தால் நல்லா இருக்காது. ஆல்மோஸ்ட் இந்த இடத்த வந்து நெருங்கியாச்சு. மூணு கிலோமீட்டர்னு சும்மா சொன்னாது, ஒரு கிலோமீட்டர் தான் உள்ளேருந்து, அந்த கார் பார்க்கிங் பண்ண இடத்துல இருந்து.
இன்னும் போகணும் பாஸ். இங்க வந்து தண்ணி ஓட நீரோட
ஆ நீரோட தான் தெரியும், இங்கே வந்ததில்லை. இல்லை நாங்கள் வாயா நீங்கள் வாயை முடிக்கிட்டு.
மூடிட்டு போயா.
அப்பா ஒரு மாதிரி கூட்டம் இருக்குது ஏற்கனவே, ஜனங்க குளிச்சுட்ருக்காங்க. ஆ தண்ணி சூப்பராக விழுகுது. வந்தாச்சு வந்தாச்சு, வெற்றி வெற்றி. இதுதான் வந்து rakachi Amman Kovil water falls. Right, இங்கே நம்ம மேலே போவோம்.
ஷார்ட்கட் வழியாக மேலே போவோம். ம் ஏன் வாங்க. நாலு வருஷம் ஆச்சு இந்த இடத்துக்கு வந்து. ஆனால் இங்கே வந்து இந்த சீசனில் குளிக்கிறது வந்து அந்த அளவுக்கு ஆபத்து கிடையாது. ஆனால் மற்ற டைம்லலாம் வந்து சீசன் டைமில் குளித்தோம் அப்படின்னா காட்டாறு வெள்ளம் பயங்கரமாக வரும். ஏற்கனவே இங்கே வந்து ஒரு பத்து பேரை அடித்து தூக்கிட்டு போயிருக்கு. அந்த இடம் தான் இது. இது அப்புறம் வந்து இந்த இடத்த பார்ப்போம், இன்னும் கொஞ்சம் தள்ளி போவோம் மேலே. இந்த மாதிரி அப்பப்போ ஒரு இடத்துக்கு போனால் தான் வந்து உடம்பும் குளிர்ச்சியாகும், மனசும் குளிர்ச்சியாகும். இங்கேருந்து வந்து செம்மையான ஒரு வியூ பாயிண்ட்டு. rajapalayam வந்து நான் தெரியுது பார்த்தீங்களா சிட்டி, அதான் rajapalayam சிட்டி. அந்த ஒரு சின்ன மலை தெரியுதா, அதான் வந்து சஞ்சீவி மலை ராஜபாளையத்தில் இருக்கிறது. அப்படியே ஒரு வியூ. மேற்கு தொடர்ச்சி மலை இதுதான். மலையில் வந்து இப்போ நம்ம ஏறிட்டு இருக்கிறோம். எப்பா ஒரு கிலோமீட்டர் கூட வரல, அதுக்குள்ளே எப்படி மூச்சு வாங்குது. நல்லா லெமன் கிராஸு புல்லுலாம் வந்து நிறைய முளைச்சிருக்குது. லெமன் கிராஸ்னால் வேறு ஒன்றும் இல்லை, தர்ப புல். அது அப்படியே மோந்து பார்க்கும்போது நல்லா ரிஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நல்லா அப்படியே ஒரு அடே மாப்பிள்ள இன்னும் எத்தனை கிலோமீட்டரா போகணும்? இந்தா இருக்கு இந்தா இருக்குன்னு கூட்டிகிட்டு போயிட்டே இருக்கா.
தோ கிலோமீட்டரு.
தோ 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 கிலோமீட்டர் தோ கிலோமீட்டர் ஒன்லி.
அதோ ஒரு மலை உச்சி தெரியுது இல்ல, ஃபால்ஸ் நீர்வீழ்ச்சி தெரியுதா? அதுக்கு கீழே வெறும் தோ கிலோமீட்டரு.
சரியான பீக் பாயிண்ட்டு.
இந்த மேற்கு தொடர்ச்சி மலையில் வந்து வரக்கூடிய தண்ணியில் வந்து குளிக்கிறதுனால, அதாவது குற்றாலத்தில் நிறைய பேர் போய் குளிச்சிருப்போம்.
நல்ல பிளேஸ்.
அங்கே வந்து ஆட்கள் நடமாட்டம், அதாவது அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குற்றாலம்லாம் வந்து நகரமயமாதலில் ரொம்பவே இதாகிட்டு வருது. ஆனால் இங்கேயும் வந்து நம்ம மக்கள் என்ன செய்கிறாங்க, நிறைய பேர் சாப்பிட்டு சாப்பிட்டு இந்த பாலித்தீன் பேப்பரு, கவர், பாட்டிலு எல்லாத்தையும் வந்து போட்டுட்டு போயிட்டாங்க. அப்படிலாம் செய்யக்கூடாது. நானாக இந்தா இப்போவும் பாருங்கள், கவர்லாம் எட்டு வரல, மஞ்சப்பை தான் எட்டு வந்திருக்கோம். இந்த வாட்டர் பாட்டிலாம் அப்படியே போட்டு போயிருக்காங்க.
துண்டு பார்த்துக்கோங்க, துண்டு
ஆமாம்
இது ஏன் தலையில வைக்க?
காட்டன் துண்டு, காட்டன் துண்டு.
ஆமாம். அப்போ வந்து நம்ம எப்படி வந்து இருக்கணும், நம்ம இயற்கையை எப்படி பாதுகாக்கணுன்றதை நம்ம தான் முடிவு பண்ணிக்கணும். சும்மா வந்து எல்லாரும் சொல்லலாம், ஆனால் ஃபாலோ பண்ணுறது கஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. முடியும், எல்லாராலையும் முடியும் எல்லாமே. பாட்டில்லாம் நிறைய உடச்சி வச்சுருக்காங்க. தீப்பெட்டியெல்லாம் அலௌடு இல்லை, ஆனால் அந்த தீப்பெட்டியெல்லாம் வந்து போட்டு வச்சுருக்காங்க. எப்படி தான் எடுத்துகிட்டு வராங்கன்னு தெரில. இந்த சீரட்டெலாம் அடிச்சு போட்டிருக்காங்க. நாரப்பயிலுவ. ஆ வந்தாச்சு. நல்லா அருமையாக இருக்குது. இதுதான் வந்து இப்போ ஹில் டாப்பில் இருக்கும். இதையும் தாண்டி மேலே போக முடியாது. போகலான்னு நினைக்கிறேன், பார்ப்போம். இங்கே ஒரு ரெண்டு பேர் குளிச்சுட்டு இருக்காங்க. எந்த ஊருன்னு கேட்போம். ஏ எந்த ஊர் உங்களுக்கு?
rajapalayam தான்.
rajapalayam தானா? சரி ஓகே. நல்லா வந்து வெயிலுக்கு இதமாக நல்லா குளிக்கணும்னு வந்தீங்களா?
ஆமா, தண்ணி இன்னும் கொஞ்சம் தான் நல்லா இருக்கும்.
ஏன்னா இது வந்து இப்போ வெயில் அடிக்கிறதுனால இவ்வளோ தண்ணி தான், இது வர்றதே பெரிய விஷயம் தானே.
அதான் கரெக்ட்.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றி. பார்ப்போம்.
ஆ பாய்.
தாண்டி போய்கிட்டு இருக்கோம்.
யார் வந்தாயா?
ரைட்டு, நெருங்கிட்டோன்னு நினைக்கிறேன், பார்ப்போம்.
தோ கிலோமீட்டர்.
தோ கிலோமீட்டர் சொல்லி சொல்லி சொல்லியே பத்து கிலோமீட்டர் இழுத்துட்டு வந்துட்டாங்க. போய்கிட்டு இருக்கு. பரவாயில்ல, இந்த கோடைக்கும் இவ்வளோ தண்ணி வருதுன்னா அது வந்து ரொம்ப பெரிய விஷயம்.
கடவுளின்
இயற்கையின் படைப்பு அப்படி சொல்லணும்.
கடவுள் தான்.
கடவுள் தானா?
ஆமா
ஆ சரிதான், கடவுள் இருக்குங்கிறியப்பா நீங்கள்.
ஆமா, நம்மளால தான் நடக்க முடியல.
ஆ ஆ நடக்க முடியலையா?
தண்ணியே இல்லையே, அங்கேயே தண்ணி வந்துச்சே.
இங்கே தண்ணி இல்லை இல்லை, இதில் அடியில் கூடி போகும் தண்ணியெல்லாம்.
அங்க
இங்கே அடியில் கூடி போவோம், அங்கே இருக்கும் வாங்க. தண்ணி இல்லை அப்படின்னா நம்ம ராஜேஷை பாறையில் அடி வெளுத்துட்டு வந்துடுவாங்க போட்டு.
இளவட்ட பயலுக வேமா நடந்து போயிருந்தாங்கப்பா, இளந்தாரி பயலுக. நம்மளால தான் நடக்க முடியல. நானாவது பரவாயில்ல, அந்த ஒரு ஆள் வயசானாலும் அதாவது இந்த தண்ணியில் குளித்து உடம்பு குளிர்ச்சியாகி ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதே மாதிரி இவ்வளோ தூரம் நடந்து வர்றது, ஒரு ட்ரெக்கிங் மாதிரி போகிறது வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப ஒரு ஆரோக்கியமான ஒரு விஷயம். போதும்னு நினைக்கிறேன், இதோட நிப்பாட்டிக்கிறோம். இந்த அங்கனக்குள்ளே போயிட்டு ஏ போதுமாப்பா, இன்னும் போயிட்டே இருக்க நீ ஆட்டுக்கா. ஏ நில்லப்பா, எவ்வளோ தூரம் தான் மனுஷன் இழுத்துட்டே போனான்னா வர்றது, இழுத்த இழுப்புக்கெல்லாம் வர முடியுமா?
வாயா வாங்கிடாதா தண்ணி எங்க குளிச்சுட்டு மேல வேணா போயிட்டு வருவோம்.
போதும் போதும், இங்கே குளி, இதுக்கே டைம் ஆயிரும். இருட்டுறதுக்குள்ளார கீழே இறங்கணும். வா.
இங்க கொஞ்சம் அங்க கொஞ்சம் அப்படி கொஞ்சம் இப்படி கொஞ்சம் குளிப்போம்.
அடே ஆத்தா. சரி ரைட்டு. ஆ இந்த இருக்கு பார்த்தீங்களா, இந்த இடத்துல தான் வந்து இந்த என்னது பட்டு குஞ்சம் கைப்புள்ள இருக்காப்புல வந்து குளிச்சுட்டு போயிருக்காப்புல இந்த இடத்துல. சூப்பர், அருமையான ஒரு இடத்த தேடி கண்டுபிடிச்சி வந்தாச்சு.
நீங்க வேணா
அருமையான ஒரு குளியலை போட்டுட்டு இந்த இடம் எப்படி இருக்குது என்னன்றதை பார்ப்போம். இது வந்து நம்ம மீனெல்லாம் எப்படி இருக்குன்னு தண்ணிக்குள்ளே கேமரா தண்ணிக்குள்ளே விட்டுட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ் இங்க வழுகும் ஃப்ரெண்ட்ஸ், செருப்பு இல்லாம போனா வழுகும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கப்பா
தண்ணி பாருங்க எவ்வளோ ஒரு கண்ணாடி மாதிரி இருக்குது அப்படின்ட்டு.
காலைல எவ்வளவு மீன் கடிக்குதுன்னு பாருங்க. நீங்க வந்து மால்ல போய் முந்நூறு ரூபா கொடுத்து கடிக்க விடுவீங்க, அது கெமிக்கல். இது பாருங்க ரியல். தேடுங்க பாஸ், நேச்சுரல்.
கெமிக்கலா?
வணக்கம் நண்பர்களே, கேமராக்குள்ள லைட்டா தண்ணி ஏறி இருக்குன்னு நினைக்கிறேன்.
இவங்க வந்து மீன் கடிக்க விடுறதா எடுக்க சொன்னாங்கன்ட்டு எடுத்தேன். சரி நம்ம எந்நேரத்துக்கு குளிக்கிறது, அதான் வந்து நானும் அப்படியே உள்ளார இறங்கி போவோம் அப்படின்ட்டு போயிட்டு இருக்கிறேன். தண்ணி பார்த்தா அப்படின்னா அப்படி இருக்கு, அப்படியே கிறிஸ்டல் கிளியர். அப்பா என்ன ஜில்லுன்னு இருக்கு.
ஊட்டி தோத்துரும்.
என்ன ஊட்டி போங்க,
ஊட்டிலாம் பக்கத்துல வர முடியாதுங்க.
நல்லா ஜம்முன்னு இருக்கு.
தண்ணி அப்படி ஒரு சுத்தமான தண்ணி. குடிச்சு பாப்போமா எப்படி இருக்குன்னு.
செம டேஸ்ட்.
ம்
மினி ஃபால்.
அப்பா, ஆஹா, மீன் எத்தனை வந்து கடிக்குது காலில். நான் அப்படியே உள்ள விடுறேங்க. கேமராவை வந்து தண்ணிக்குள்ள விட்டு காலில் கடிக்கிறத பாருங்க. இல்லை கொஞ்ச நேரம் குளிச்சுட்டு அப்புறம் கூட பார்ப்போமா. இங்க ஒரு ஆள் அப்படியே மட்டை. சாரி, இந்த இங்க இதே ஏதாவது வந்து அட்டை இட்டை ஏறிட போகுது. மினி ஃபால்
அட்டை ஏறினாலும் சரி ஏறினாலும் சரி என்னோட ஆழமா இருக்கு.
ஆள் அந்த அப்படியே உட்காரு. ஃபைனலா இந்த ஒரு அருவியில மட்டும் அப்படியே குளிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்ப போறோம். அப்படியே இதை போயிட்டு குளிப்போம். ஆனா சரியான ஆழமா இருக்கே, வழுக்குது.
யூடியூப் பக்கம் வந்துட்டாங்க. நதி எங்கே போகி கடலை தேடி. வணக்கம் நண்பர்களே, நான் குளிச்சுக்கிட்டு இருக்கேன்.
அப்படியே நம்ம முங்கிட்டு அப்படியே போவோம், கிளம்புவோம்.
ஸ்டேட்டஸ் வைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், நாலு போட்டோ எடுத்து வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.
போட்டோ செல்லுல தான் எடுக்கணும், இதுல வீடியோ மட்டும்தான்.
அப்ப போய் எடியா துபுக்கு.
இரு, இங்க ஒரு வீடியோ. ராஜேஷ், இப்படி இப்போ வந்து ஒரு அனகொண்டா வருது சரியா? ஒரு அனகொண்டா வந்து அப்படியே ஒரே மிழுங்குல நம்ம மூணு பேரையும் வந்து மிழுங்குது.
ஒரே முழங்க மூணு பேரை முழுங்க முடியாது.
அதை என்ன செய்வா?
நான் பிடிச்சு கடிச்சு வச்சிருவேன் ஃப்ரெண்ட்ஸ்.
அனகொண்டா வந்துச்சுன்னா பிடிச்சி கடிச்சு வச்சிருவா பிள்ளையா.
ஆள் வாயா திறந்து அப்படி கடிச்சிருவேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க உண்மைடா.
வா சரி பாமா, சிறப்பணி மாதிரி ஊறிக்கிட்டு இருக்க, எந்திரி பாமா.
போலாமா ஃப்ரெண்ட்ஸ்? நாலு போட்டோ எடுக்கு ஃப்ரெண்ட்ஸ், நாலு போட்டோ எடுக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
சரி சரி போதும்.
போங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லா வந்து செம்மையான ஒரு குளியல். உண்மையிலே வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் நல்லா ஊறி இருப்போம். அப்படியே அந்த ஹீட்டெல்லாம் வெளியில போறது தெரியுது, காது வழியாகவும் கண்ணு வழியாகவும் போறது. செம்ம வந்து உடம்பு ரிஃப்ரெஷ் ஆயிடுச்சு. இந்த லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா
அடுத்த எங்க டார்கெட் வந்து
rajapalayam த்துல இருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தொலைவில் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் இருக்கக்கூடியதாக rakachi amman kovil water falls. இங்கே வந்து ராக்காச்சி அம்மன் கோவில் இருக்கிறதுனால இதுதான் லேண்ட்மார்க்கு. இதை வந்து Google map location வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து பின் பண்ணி வச்சிடுறேன், அதையும் பார்த்துக்கோங்க. அப்புறம் வந்து போன இடம் வந்து இங்கே ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி போட்ட வீடியோ இருக்கு இல்லையா, அதையும் நான் வந்து பின் பண்ணி வைக்கிறேன். அப்போ எப்படி இருக்குது அப்படின்றதையும் பாருங்கள். அப்போல்லாம் தண்ணி இந்த அளவுக்கு வரது இல்லை, ஆனால் சீசன் டைமில் வர்றது கொஞ்சம் ஆபத்து, அதனால் வந்து அந்த டைம்லலாம் வரக்கூடாது. சரி அப்படியே கிளம்புவோம் வாங்க.